இனிய உறவுகளே, பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது ஒரு இந்த தளம், யூடியூப் தளம், உங்களோட பேசுறதுக்கு இந்த வயசுல எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த யூடியூபுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இந்த அருமையான பிளாட்ஃபார்ம். திறமைகள் இருந்தால் மட்டுமே வெளிப்பட முடியும் ஒருத்தன், அவ்வளவுதான். காசு பணம் அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு மனிதனுக்கு திறமைகள் இருந்தால் அவன் நிச்சயமா வெளிப்படுவான். சும்மா ஜாலியா ஒரு கதை சொல்லுமா, ஒரு பஸ் போயிட்டு மதுரை டு தேனின்னு வச்சுக்கோங்க. அது போது ஒரு வள வளைவா போ பாதைகள் போது நல்ல இயற்கை காட்சிகள் ரொம்ப பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கு சூழல். கொஞ்சம் வெயிலும் இருக்கு, கொஞ்சம் குளிர்கா சாய்ந்த ஒரு நேரம் அப்படியே போயிட்டு இருக்கு. சொல்லுன்னு ஒரு வேகமான காற்று, காற்று மழை. உடனே எல்லாம் பட பட படன்னு வந்து சாத்துறாங்க. சில பேர் சில பேர் அதை என்ஜாய் பண்றாங்க. இப்படி ஒரு இருக்கும்போதே ரெண்டு லேடிஸ் ஒரே கலாட்டம். இந்த கதவை முதல்ல மூடு, எனக்கே உடம்பு முடியல, இந்த கதவை வந்து திறந்து வச்சிருந்தா உள்ள வந்து சாரல் அடிக்குது, குளிர் காத்து அடிக்குது, நான் அப்படியே இருந்தா விடவெடுத்து செத்துருவேன் அப்படின்னு உரமா ஓடு சத்தம் போடும். கருவாட்டுக்காரமா போடும். இன்னொரு கருவாட்டுக்காரமாவும் கூடவே உட்காந்து போடும். அந்த மாதிரி சொல்லிட்டு, நீ மட்டும் அதை திறந்து வச்சு அப்படியே இருந்தா பரவாயில்ல, மூடுனேன்னு வச்சுக்கோ நான் மூச்சடிச்சே செத்துருவேன், என்னால முடியாது, காத்து வந்து ஐயோ எம்மா என்னால முடியாது, நான் மூச்சடிச்சே செத்துருவேன் அப்படிங்கிறது. ஒரு ஆள் வந்து கண்டக்டர் கேட்டார், ஏம்பா ஏன் இப்படி கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்க, பஸ்ஸு போயிட்டு இருக்குல்ல, பஸ்ஸை நிறுத்தி சொல்லட்டுமா அப்படின்னு மிஸ்டர் அடிச்சும் அவரு நிறுத்திட்டார். டிரைவர் வந்து என்னம்மா விஷயம், இல்லைங்க ஒரே காற்று பய, எனக்கு உடம்பு குளிரா இருக்கு, அடிச்சுன்னா நான் செத்து போயிடுவேங்க. ஏங்க திறந்தா வைக்கிறேங்க, என்ன நீங்க வேற ஒண்ணு மூடுங்க முதல்ல, எனக்கு குளிருது பயங்கரமா, நான் அவ்வளவுதான் மூச்சு அடிச்சு செத்து போயிடுவேன். ஆனா திறந்தாலும் ஒரு ஆள் போயிட்டு வந்து, மூணு நாளும் ஒரு ஆள் போயிட்டு வந்து, ஏதோ பெரிய தகராறா போச்சே அப்படின்னு அப்படியே புலம்பினே போனாரு. ஒரு ஆள் கேட்டாரு, என்ன விஷயம், ஒரு ரெண்டு பொம்பளைக்கு ஒரே தகராறுங்க, கதவு மூணு ஒன்று ஒண்ணு திறக்கும், திறந்தாலும் ஒண்ணு போயிடும், மூணு நாளும் ஒண்ணு போயிடும், திறந்தா ஒண்ணு போட்டையா மூணு முதல்ல தர போட்ட ஒண்ணு, அதுக்கப்புறம் த மூடி வை ஒண்ணு போட்டோம், ரெண்டும் போவோம் பாரு. ஆமா போயிட்டா அவங்க புருஷனுக்கு பதில் சொல்றது யார் யாரு? ஓ புருஷனே நான் தான் யா, நான் பாத்துக்கிறேன்.